ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு ஒரு ரவுடி போதும், ஆனால் கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு தான் ஒரு தலைவன் தேவை. கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு தலைவன் தேவையில்லை, ரவுடி போதும். கலவரம் நடக்காமல் ஒரு இயக்கத்தை வழிநடத்துவதற்கு, ஒரு சமூகத்தை வழிநடத்துவதற்கு, மக்களை வழிநடத்துவதற்கு தான் தலைவன் தேவைப்படுகிறான். வன்முறை செய்யக்கூடிய எந்த அமைப்பும் நெடுந்தூரம் பயணிக்க முடியாது, நெடுந்தூரம் பயணிக்க முடியாது. மற்றவர்களுக்கு சாதி உணர்வு இருக்கிறது, நமக்கும் சாதி உணர்வு வேண்டும். மற்றவர்களுக்கு சாதி வெறி இருக்கிறது, நமக்கும் சாதி வெறி வேண்டும். மற்றவன் அரிவாள் எடுத்து தாக்குகிறான், நாமும் அரிவாள் எடுத்து தாக்க வேண்டும் என்று நினைப்பது முற்போக்கான சிந்தனை அல்ல. அது நெடுந்தூர பயணத்திற்கும் உதவாது. அது நல்ல அரசியல் பண்பாடும் இல்லை. நாம் நம்முடைய கடமைகளை செய்வோம். மூளையை கழுவுகிற, சுத்தம் செய்கிற, நல்ல அரசியலால் பண்படுத்துகிற, அடுத்த தலைமுறையை பண்படுத்துகிற ஒரு அரசு.
ஒரு விரல் புரட்சியே.